பஹ்ரைன் நாட்டில் நடைபெறும் ஆசிய அளவிலான பிரபலமான குதிரையேற்ற போட்டியில் கோவையில் பயிற்சி பெற்று வரும் மாணவர் தேர்வு. இந்தியாவிலிருந்து நான்கு பேர் மட்டுமே தேர்வாகியுள்ள இதில் தென்னிந்திய அளவில் ஒரே வீரராக தேர்வாகி அசத்தல். சர்வதேச அளவில் பிரபலமான விளையாட்டுகளில் ஒன்றான குதிரை உயரம் தாண்டுதல் போட்டி பஹ்ரைன் நாட்டில் இந்த மாதம் நடைபெறவுள்ளது. உலக அளவில் பிரபலமான இந்த போட்டியில் பல்வேறு நாடுகளிலிருந்தும் குதிரையேற்ற வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் இந்த போட்டியில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான ஷோ ஜம்பிங் எனும் குதிரையேற்ற போட்டியில் திருப்பூரை சேர்ந்த ஹர்ஷித் எனும் மாணவர் தேர்வாகியுள்ளார். கோவையில் உள்ள கோவை ஸ்டேபிள்ஸ் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வரும் ஹர்ஷித் மற்றும் அவரது பயிற்சியாளரான கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தின் இயக்குனர் சரவணன் ஆகியோர் கூறுகையில், அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பஹ்ரைனில் நடைபெறும் போட்டியில் இந்தியா சார்பாக தென்னிந்திய அளவில் ஒரே வீரராக கலந்து கொள்வதில் தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நீண்ட காலமாக பயிற்சி பெற்று வரும் ஹர்ஷித் ஏற்கனவே தேசிய, சர்வதேச குதிரையேற்ற போட்டிகளில் பங்கு பெற்றுள்ளதாக சரவணன் தெரிவித்தார். பஹ்ரைன் நாட்டில் யங் ஏசியன் சாம்பியன்ஷிப் ஆசிய அளவிலான போட்டியில் இந்திய அளவில் நான்கு பேர் கலந்து கொள்ள உள்ள நிலையில் தென்னிந்தியாவிலிருந்து ஒரே வீரராக ஹர்ஷித் தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் எல்லாத்தையுமே வந்து ஈவினிங் கோவை ஸ்டேபிள்ஸ் ரைடிங் ஸ்கூலுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்காக வந்ததுக்காக உங்க எல்லாத்தையும் welcome பண்ணுறேன். ஸோ இந்த இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அஹ் ஹர்ஷித் நம்ம ரைடர், அவர் வந்து யூத் ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காரு. அது இந்த அக்டோபரில் வந்து பஹ்ரைனில் நடக்குது. ஸோ அந்த ரிகார்டிங் அவரை வந்து ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கோவை stable riding school twenty twenty two நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக நம்ம கிட்ஸ் வந்து national level, international level participate பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஷோ ஜம்பிங் சொல்லுவோம், அப்ஸ்டக்கல் ஹார்ஸ் ஜம்ப் பண்ணுறது. இதில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து நேஷ்னல் ஷோலையும் வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் ஷோலையும் வின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நான் ஹர்ஷித். நான் வந்து கோவை ஸ்டேபிள்ஸில் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் எவர் சின்ஸ் ஸ்டார்டட் நான் இங்கே ரைட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போது ரீசெண்டாக யூத்.